அஸ்ஸலாமு அலைக்கும். பேரன்பிற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தொடரில் இன்றைய நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தலைமுடிக்கு சாயம் பூசினார்களா? கத்தாதா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நான் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டேன், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமுடிக்கு சாயம் பூசினார்களா என்று. அதற்கு அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், சாயம் பூசுகின்ற அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நரைமுடி இல்லை. அவர்களின் நெற்றி பொட்டியில் சிறிதளவு நரைமுடி இருந்தது. அந்த முடிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருதாணி இலையாலும் கத்தம் யமன் நாட்டினுடைய மூலிகை செடியினாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாயம் பூசினார்கள் என்று அபுபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய செய்தியை அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு கூறினார்கள். அன்பர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமான நரைமுடி இருந்ததல்ல, எண்ணுகின்ற அளவிற்கு தான் அவர்களுக்கு நரைமுடி இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருதாணி இலை சாற்றினால் சிவப்பு நிறம் கிடைக்கும், அதேபோன்று கத்தம் செடியினால் செந்நிறம் கிடைக்கும். இதை கலந்து தேய்ப்பதினால் அது கருப்பு நிறமாக உண்டாகும். இப்படியெல்லாம் சாயம் பூசுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமுடிக்கு அந்த அளவிற்கு நரை இல்லாவிட்டாலும் சிறிதளவு நரையில் கொஞ்சமாக சாயம் பூசினார்கள் என்று வருகின்றது. அன்பர்களே, நாம் நம்முடைய நரை முடிகளுக்கு சாயம் பூசுவதை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த எண்ணெய் தேய்த்து கொண்டு அதே சமயங்கள் மருதாணி பூசிக்கொள்வது என்பது நபி வழியாக அமையும். நாருங்கள், நாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று ஒவ்வொன்றாக பார்த்து அவர்கள் காட்டி தந்த நல்வழியில் வாழ்வோம்.